குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கர்நாடக இசை பாடகி எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரில் சங்கீத கலாநிதி விருதை ஆண்டுதோறும் சென்னை மியூசிக் அகாடமி வழங்கி வருகிறது. விருதுடன் ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சங்கீத கலாநிதி விருது பாடகர் டி எம் கிருஷ்ணாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பரில் நடைபெறும் தொன்னூற்றி எட்டாவது மார்கழி மாத விழாவில் இந்த விருது வழங்கப்பட உள்ளது. டி எம் கிருஷ்ணாவுக்கு எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரில் விருது வழங்க கர்நாடக இசை கலைஞர்கள் பலர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கலைஞர்களான ரஞ்சனி, காயத்ரி ஆகியோரும் எதிர்த்தனர். பிராமணர்கள் இனப்படுகொலை, பெண்களை பற்றி இழிவாக பேசிய ஈவேராவை பற்றி டி எம் கிருஷ்ணா பல்வேறு மேடைகளில் புகழ்ந்து பேசியுள்ளார். நமது கலாச்சாரத்தை இழிவுபடுத்தி பேசும் அவருக்கு விருது வழங்கும் நிகழ்வை புறக்கணிக்கிறோம் என்றனர். எம் எஸ் சுப்புலட்சுமியின் பேரன் சீனிவாசன், பாடகர் டி எம் கிருஷ்ணாவுக்கு தமது பாட்டி பெயரில் விருது வழங்குவதை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். எனது பாட்டியை இழிவாக, அவதூறாக பேசியவர் டி எம் கிருஷ்ணா. மலிவான விளம்பரத்திற்காக என் பாட்டியை விமர்சித்தவருக்கு அவரது பெயரிலேயே விருது வழங்குவது அதிர்ச்சி அளிக்கிறது. கர்நாடக இசை உலகில் நம்பகத்தன்மை இல்லாத ஒருவருக்கு எப்படி எங்கள் பாட்டி பெயரில் விருது வழங்கி கௌரவிக்க முடியும் என சீனிவாசன் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இந்த வழக்கை சென்னை ஹைகோர்ட் நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரித்தார். மறைந்த கர்நாடக இசை பாடகி எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரில் சங்கீத கலாநிதி விருதை டி எம் கிருஷ்ணாவுக்கு வழங்க சென்னை மியூசிக் அகாடமிக்கு தடை விதித்தார். எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரை பயன்படுத்தாமல் விருது வழங்கலாம் என்று நீதிபதி தீர்ப்பில் கூறியுள்ளார்.